இது வரைக்கும் நம்ம Father's Day, Mother's Day, Children's Day, Teachers Day, Men's Day, Women's Day, Doctors Day, Nurses Day, Valentine's Day இந்த டேலாம் கேள்விப்பட்டிருப்போம். பாயசத்துக்குன்னு ஒரு டே இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதாங்க நவம்பர் முப்பது. இன்னைக்கு payasam தினம். சரி, சிம்பிளாக வீட்டில் ஒரு பாயசத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி முந்திரியை வறுத்து வச்சுக்கிட்டேன். திராட்சையை நான் வறுக்கல. வீட்டில் வந்து கருப்பு கலரில் காஞ்ச திராட்சை தான் இருந்துச்சு. அது நம்ம பிள்ளைங்களுக்கு போட்டால் பிடிக்காதுன்னு முந்திரியை மட்டும் வறுத்து வச்சுக்கிட்டேன். அதே நெய்யில் வந்து கொஞ்சமாக சேமியாவும் போட்டு வறுத்து வச்சுக்கிட்டேன். இந்த நவம்பர் முப்பது சண்டேவாயிடுச்சு. காலையில் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்து அவசர அவசரமாக சமைச்சதுனால அவசரமாக செஞ்ச payasam தான் இது. சேமியா நல்லா நெய்யில் வறுபட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி பக்கத்து ஸ்டவ்வில் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தேன். வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து இந்த வறுத்த சேமியாவில் சேர்த்தாச்சு. ஏற்கனவே கொஞ்சம் சுடு தண்ணியில் வந்து ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தேன். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா வேக வச்சுக்கலாம். மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்தாச்சு. எப்போவுமே வந்து சேமியாவாக இருக்கட்டும், ரவையாக இருக்கட்டும், கேசரி பாயசம்லாம் பண்ணும்போது அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சுகர் ஆட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லாவே வெந்துடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சுகரும் கொஞ்சம் மில்க் மெய்டும் ஆட் பண்ணி பண்ண போகிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது திகட்டாமல் இருக்கும் payasam. மில்க் மெய்ட் நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா க்ரீமியாக கொஞ்சம் ரிச்சான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். டேஸ்ட்டையும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மில்க் மெய்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டேன். பாயாசம்லாம் பண்ணும்போது சேமியா வந்து கரெக்டான பதத்தில் வேக வைக்கணும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக குக் ஆகிடுச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். ஆல்ரெடி காலையிலேயே வந்து டீலாம் போடும்போது நான் இன்றைக்கி payasam பண்ண போகிறோம் அப்படின்ற பிளான் பண்ணதுனால ஏற்கனவே பால்லாம் காய்ச்சி ரெடியாக வச்சுருந்தேன். பால் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் கொதி வந்ததும் ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன் முந்திரி ஆட் பண்ணிக்கிட்டேன். சூப்பரான ஜவ்வரிசி சேமியா பால் payasam இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பவுமே payasam பண்ணும்போது payasam கன்சிஸ்டன்சிக்கு செஞ்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆறுனதுக்கப்புறம் கேசரி மாதிரி மாறிடும். எப்பவுமே கொஞ்சம் லிக்விடாக வாட்டரியாக கொஞ்சம் மில்க்லாம் நிறைய ஆட் பண்ணி நம்ம செய்யும் போது ஆறுனதுக்கப்புறமும் கூட அது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் பிரியாணி பண்ணியிருந்தேன். பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் பிள்ளைங்க வந்து லேட்டாக payasam சாப்பிட்டாங்க. அது வரைக்குமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோட சேனலை வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye. Happy kheer day.